ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சந்தியா செந்தில் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா பொங்கல் பார்க்க போகிறோம். இது இன்றைக்கி பொங்கல் திருவிழா இல்லையா, அதனால் பொங்கல் செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஈஸியான பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? டோட்டலாக ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம பொங்கல் செய்ய போகிறோம். ஓகேவா? அரிசி நம்ம கொஞ்ச நேரம் தான் பொங்கல் செய்ய போகிறோம். அதனால் அரிசி பாருங்கள், ஒரு முக்கால் டம்ளர் அரிசி எடுத்தாச்சு. அதே அளவுக்கு நம்ம வந்து பாசிப்பருப்பு எடுத்தாச்சு. இது ரெண்டையும் நம்ம வந்து ஊற வச்சுக்க போகிறோம். ஓகேவா? ரெண்டும் கலந்து நம்ம ஊற வச்சு இப்போ மீ மீ நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். ஓகேவா? பத்தே நிமிஷத்தில் நம்ம செய்ய போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம பாருங்கள் அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. நம்ம இப்போ குக்கரில் போட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி. ஏன்னா நம்ம அரிசியும் பாசிப்பருப்பும் கம்மியாக தான் எடுத்திருக்கோம். ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு ஏலக்காய் பாருங்கள், ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். நாம் இப்போ வந்து குக்கரில் இது ஒரு மினி மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், நம்ம குக்கரில் வச்சாச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பொங்கல் ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. பக்கத்தில் ஒரு தவா எடுத்தாச்சு, அது காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், தேங்காய் வந்து முந்திரி எடுத்தாச்சு. வெல்லம் பாருங்கள், ஒரு கப்பு வெல்லம் எடுத்தாச்சு. நம்ம அதில் போட்டுக்கலாம். இது போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு தவா எடுத்து நெய் சேர்த்துறோம். தேங்காவும் முந்திரி இதில் போட்டு நெய்யில் போட்டு வறுத்துக்கலாம். பத்தே நிமிஷத்தில் ஒரு ஈஸியான ஒரு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ முந்திரி எடுத்து இதில் கலந்துக்கலாம். நல்லா செவந்த மாதிரி முந்திரி நல்லா செவந்த மாதிரி வறுக்கணும்.
நம்ம பாருங்கள், இது வறுத்தாச்சு. நம்ம இப்போ நெய்யோட கலந்துக்கலாம். பொங்கலை நம்ம இப்போ கலந்து பொங்கலை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பத்தே நிமிஷத்தில் நம்ம பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். அங்கே பாருங்கள், ஒரு சூப்பரான பொங்கல் ரெடி பண்ணிட்டோம் கரும்போட. நம்ம பொங்கல் சாப்பிட்டு பார்க்கலாங்களா எப்படி இருக்குன்ட்டு. வாவ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் சூப்பராக இருக்குது. இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். Happy Pongal. Okay friends, bye.